Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம sanikilamai sappidakoodatha unavugal சாப்பிட்டால் சனியின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சனிக்கிழமை அப்படின்றது சனி பகவானுக்கு உரிய ஒரு கிழமையாகும். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்களும், அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, நிச்சயம் சனி பகவானுடைய பார்வையில் பட்டுவிடும். நம்ம நல்லது செஞ்சோம்னா அதற்குரிய நல்ல பலன்களும், கெட்டது செஞ்சோம்னா அதற்குரிய அந்த கெட்ட பலன்களும் உடனுக்குடன் நம்ம கட்டாயம் அனுபவித்தே ஆக வேண்டியது இருக்கும். அதனால் நம்ம சனி பகவானுக்கு நிச்சயம் பயந்து அந்த சனிக்கிழமை சில செயல்களை செய்யாமல் இருப்பது, சிலவற்றை நம்ம சாப்பிடாமல் இருப்பதும் நல்லது. நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள்லையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். சனிக்கு பிடிக்காத பல உணவுகளை நம்ம சாப்பிடாம இருப்பது நல்லது. அந்த மாதிரி எந்த உணவுப் பொருட்களை நம்ம சனிக்கிழமை சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றியும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சனி கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. அந்த சனி பகவானுக்கு பிடித்த மாதிரி நம்ம சனிக்கிழமை சில செயல்களை செய்யும் போது நிச்சயமாக அந்த கெடு பலன்களை எல்லாம் நமக்கு சனி பகவான் கொடுக்க மாட்டார். அதே போல சனி பகவான் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டே இருப்பார். அதிலும் முக்கியமாக ஆயுள்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு உரிய கிழமை அந்த சனிக்கிழமை. அதனால் அந்த நாளில் நிச்சயம் நம்ம செய்கிறத ரொம்பவே ஒரு கவனம் செலுத்தி பார்ப்பார் சனி பகவான். அதனால் அந்த சனிக்கிழமை எக்காரணம் கொண்டும் சனி பகவானுக்கு விரோதமாக, சனி பகவானுக்கு பிடிக்காததை நம்ம செய்யாமல் இருப்பதே நல்லது. அப்படி செய்யும் பொழுது அவரது கோபத்திற்கு நம்ம ஆளாக நேரிடும். அந்த சனியின் தாக்கத்திற்கு நம்ம ஆளாக நேரிடும். இதன் மூலம் நம்ம வீட்டில் பல குழப்பங்களும் நம்ம உடல்நல கோளாறுகளும் கண்டிப்பாக ஏற்படும். அந்த மாதிரி உணவு அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா நிறைய கிரகங்கள் சனிக்கு எதிராக இருக்கின்றன. அந்த கிரகங்களுக்குரிய அந்த உணவுகளை நம்ம அன்னைக்கு சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அதனால் உங்களுக்கு அந்த பகை கிரகங்களுக்குரிய அந்த உணவுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவானுக்கு பகை கிரகமாக விளங்குவது சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு உரிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை நிறத்திலான பொருட்களை அன்னைக்கு நம்ம சாப்பாட்டில் சேர்க்காம இருப்பது நல்லது. குறிப்பாக பால், தயிர் போன்ற உணவுகளை நம்ம தவிர்க்க வேண்டும். அப்படி நீங்கள் பால் தயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வேறு மாதிரி நிறத்தை மாற்றி நீங்கள் சாப்பிட்லாம். பால்னால் ஒரு காஃபியோ டீயோ அந்த மாதிரி சாப்பிட்லாம். அதே போல் தயிரில் வேறு பொருட்களை கலந்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். வெறும் வெள்ளை நிறத்தில் நீங்கள் அதில் சாப்பிடக்கூடாது. அதே போல் வியாழக்கிழமை நம்ம குபேரனுக்குரிய புளிப்பு சுவையுள்ள அந்த ஊறுகாய் சாப்பிடுவது சிறந்த பலனை கொடுக்கும். வீட்டில் நிறைய ஊறுகாய் இருந்துச்சுன்னா குபேர யோகம் உண்டாகும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த புளிப்பு சுவை அப்படின்றது சனிக்கு ஆகாது. அதனால் அந்த புளிப்பாக இருக்கக்கூடிய அந்த ஊறுகாயை சனிக்கிழமை நீங்கள் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது.
அதனால் உடல் நல கோளாறுகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும் சனிக்கிழமை இதையெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுக்கு முக்கியமாக பிடிக்காத இரண்டு கிரகங்கள் செவ்வாயும் சூரியனும். இந்த இரண்டுக்கும் அந்த பொதுவான ஒரு நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு. அதனால் இன்றைக்கி அந்த சிவப்பு நிறத்திலான காய்கறிகள், முக்கியமாக அந்த சிவப்பு மிளகாய், அந்த பட்டை மிளகாய் அப்படின்னு சொல்லுவோம், காஞ்ச மிளகாய் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மிளகாயை நீங்கள் அன்னைக்கு வந்து உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. ஏன்னா இந்த சனி பகவானுக்கு பகை கிரகங்கள் இந்த சூரியனும் செவ்வாயும். அதனால் இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தானியங்கள், இந்த மிளகாய், காய்கறிகள் இதையெல்லாம் நம்ம வந்து சேர்க்கும் பொழுது அங்கு வந்து செவ்வாயின் ஆற்றல் வந்து அதிகரிப்பதனால சனி பகவானின் எதிர்ப்புக்கு ஆளாக நேரிடும். இதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படும், உடல் நல கோளாறுகள் வந்து ஏற்படும். அதனால் இந்த சிவப்பு நிறத்திலான அந்த மிளகாயையோ காய்கறியோ தானியங்களையோ நீங்கள் வந்து சேர்க்காமல் இருப்பது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் நீங்கள் அசைவ உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சனி பகவானை வணங்குறீங்க, சனி பகவானுக்கு வந்து நீங்கள் அர்ச்சனை செய்ய போகிறீங்க, விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா எந்த ஒரு சனிக்கிழமையும் நீங்கள் அசைவத்தை தொடவே கூடாது. ஏன்னா சனி பகவான் அப்படின்றவர் அமைதி மற்றும் இறை வழியில் செல்வதை அதிகமாக விரும்புவார். நம்ம சனிக்கிழமை என்னெல்லாம் பண்ணுறோம், என்னெல்லாம் சாப்பிட்றோம்னு கண்டிப்பாக பார்ப்பார். அதனால் சனி பகவானுக்கு நீங்கள் வந்து அந்த அசைவம் சாப்பிட்றது சுத்தமாக பிடிக்காது. ஏற்கனவே உங்கள் வீட்டில் அந்த சனி தோஷமோ ஏழரை சனியோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்களாம் அசைவத்தை தொடவே கூடாது. சனிக்கிழமை அப்படி தொட்டீங்க, சாப்பிட்டீங்க, உங்கள் வீட்டில் சமைச்சிங்க அப்படின்னா அந்த சனியின் கோபத்திற்கு நிச்சயமாக ஆளாக நேரிடும். அதே போல் உடல் உபாதைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அந்த அஜீரண கோளாறு, வாய்வு தொந்தரங்களும் உங்களுக்கு வந்து ஏற்படும். மன அமைதி வந்து இருக்காது, தேவையில்லாமல் மனக்குழப்பங்கள் வந்து அதிகரிக்கும். அதனால் அந்த சனிக்கிழமை நீங்கள் வந்து சனி பகவானை வந்து வழிபடுறவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் சனி தோஷங்கள் இருக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் சரி, நிச்சயமாக சனிக்கிழமை இந்த அசைவ உணவை தவிர்ப்பது மிக மிக நல்லது. கட்டாயம் அந்த அசைவத்தை வந்து தவிர்க்க வேண்டும். மது, புகைப்பிடிப்பது இது போன்ற செயல்களையும் நீங்கள் வந்து செய்வதை தவிர்க்க வேண்டும். அதனால் ஏன்னா ஆயுள்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் இதன் மூலம் நம்மளுக்கு வந்து நிறைய நோய் நொடிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அபாயம் வந்து இருக்கின்றது. அதை நம்ம வந்து சின்ன விஷயந்தானே அப்படின்னு இந்த சனிக்கிழமை செய்கிற சின்ன சின்ன தவறுகள் கூட, சின்ன சின்ன விஷயங்கள் கூட மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக பாதிப்புகளை உண்டாக்கும். அதனால் சனி பகவானின் பார்வையிலிருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். கூடுமான வரைக்கும் நம்ம சொன்ன இந்த மாதிரி விஷயங்கள், இந்த உணவுகள், இதை எல்லாவற்றையும் நீங்கள் வந்து தவிர்த்து கொள்வது நல்லது. இதையெல்லாம் செய்யாமல் இருந்தால் நிச்சயம் சனி பகவான் பாதிப்புகளை குறைத்து கொள்வார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.